Hello friends, welcome to Lakshmi Tamil Samayal. இன்றைக்கி நாம் கருப்பு கவுனி அரிசியில் ஒரே மாவில் இட்லி, தோசை, ஆப்பம் இது மூணு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, ஆப்பம் இது மூணுத்துக்கும் பொருத்தமாக இருக்கிற மாதிரி வெங்காயம் தக்காளி சட்னியும் இந்த வீடியோவில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் அரிசி, பருப்பு, வெந்தயம் மூணையும் எப்படி ஊற வைக்கணும், எந்த அளவுக்கு ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும் அப்படின்னு ஃபுல் டிப்ஸாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கருப்பு உளுந்து எடுத்துருக்கேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து இல்லை அப்படின்னா வெள்ளை உளுந்தை யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். நாலு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை எடுத்துக்கலாம். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி ஊற வைக்கலாம். karuppu kavuni arisi நார்மல் இட்லி அரிசியை விட ஊறுறதுக்கு அதிக நேரம் எடுக்கும். அதனால் நாம் இதை எட்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். நீங்கள் காலையில் மாவு அரைக்கதா இருந்தால் நைட்டே அரிசியை ஊற வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி நல்லா மூழ்கிற அளவுக்கு தாராளமாக தண்ணி விட்டு ஊற வைங்க. அரிசியை எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். தோல் இருக்கிறதுனால கருப்பு உளுந்து ஊறத்துக்கு அதிக நேரம் எடுக்கும். அதனால் அரிசி ஊற வைக்கும் போதே உளுத்தம்பருப்பையை ஊற வச்சிடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம். வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அரிசி ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து உளுத்தம்பருப்பை ஊற வைக்கலாம். கருப்பு உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அரிசி ஊற வைக்கும் போதே உளுத்தம்பருப்பையும் சேர்த்து ஊற வச்சிடலாம். உளுத்தம்பருப்பில் நல்லா தாராளமாக தண்ணி விட்டு ஊற வைங்க. இது நல்லா ஊறட்டும். பாருங்க, அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் கருப்பு உளுத்தம்பருப்பில் இருக்கிற தோலை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் தாராளமாக தண்ணி விடுங்க. தண்ணி பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை கையால் நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டீங்கன்னா பருப்புலேருந்து தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த தண்ணியை இன்னொரு கிண்ணத்தில் இந்த மாதிரி விடுங்க. விடும்போது தண்ணியோடு சேர்ந்து உளுத்தம்பருப்போட தோலும் வந்துடும். இது பாருங்க, தோல் எப்படி வந்திருக்கு. இப்போ இதே தண்ணியை திரும்பவும் பருப்பில் விடுங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணியை மறுபடியும் அதே கிண்ணத்தில் விடலாம். பாருங்க, உளுத்தம்பருப்போட தோல் இப்படி தனியாக வந்துடும். இதே ப்ராசஸை நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணீங்கன்னா பருப்பில் இருக்க தோல் எல்லாமே தனியாக வந்துடும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா எல்லா தோலையும் எடுத்துடலாம். இன்றைக்கி நான் உளுத்தம்பருப்பில் தோல் முழுசாக எடுக்கலை, கொஞ்சம் அதிலே விட்டு தான் வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தோல் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்தை விட ரொம்ப நல்லது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுக்குமே ஒரே மெஷர்மெண்ட்டு தான். நாலு கப் அரிசிக்கு ஒரு கப் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதுதான் அளவு. நீங்கள் கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எது வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நாம் மாவை அரைச்சிக்கலாம்.
பருப்புல இருக்க தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு மட்டும் கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. பருப்பு ஊற வச்ச தண்ணியை லேசாக தெளிச்சுட்டு கிரைண்டரை ஆன் பண்ணலாம். உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது மொத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் மாவு அரைக்கணும். அப்போதான் உளுத்தம் மாவு நல்லா பொங்கி வரும். கொஞ்ச நேரம் கிரைண்டர் ஓடுனதும் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் இருக்க மாவெல்லாம் எடுத்து மறுபடியும் கிரைண்டர்லேயே போடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆன் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அரைச்சிக்கலாம். பருப்பு நல்லா மசிஞ்சிடுச்சு. இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மாவை கையில் எடுக்கும்போது அது ரொம்ப லேசாக இருக்கும். அந்த மாவை தண்ணியில் போடும்போது மாவு இந்த மாதிரி மிதக்கும். இதுதான் சரியான பதம். இந்த உளுந்த மாவு அரைக்கிறதுக்கு எனக்கு இருபது நிமிஷம் ஆச்சு. உங்கள் கிரைண்டரோட ஸ்பீடை பொறுத்து இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைக்காமல் கரெக்டாக அரைச்சிங்கன்னா இதே பக்குவத்தில் கரெக்டாக வந்துடும். இப்போ நாம் இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கிரைண்டரில் இருக்க மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா karuppu kavuni அரிசியை இதில் சேர்க்கலாம். அரிசியை ஊற வச்ச தண்ணியவே இதில் விட்டு அரைச்சிக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அரைக்கலாம். கிரைண்டர் சுற்றும் போது மாவு கொஞ்சம் கெட்டியாகும். அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியை பாருங்க, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குருணையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும், இட்லி நல்லா இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு கல்லுப்பை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் சுத்த விடலாம். உப்பு நல்லா கரைஞ்சி மாவில் கலந்துடும். அதுக்காக தான் உப்பை இதில் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவு கரைக்கும் போது நீங்கள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பை கிரைண்டரில் கடைசியாக இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா கரைஞ்சிடும். அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். கிரைண்டர்ல இருந்து அரிசி மாவை எடுத்துடலாம். உளுத்தம்பருப்பு எடுத்து வச்ச அதே பாத்திரத்தில் இந்த மாவையும் எடுத்துக்கலாம். மாவு எடுத்து வைக்க பாத்திரம் நல்ல பெரிய பாத்திரமா இருக்கணும். மாவு பொங்கி வர்றதுக்கு அதில் இடம் இருக்கணும். நாம கரைச்சி வைக்க மாவு பாத்திரம் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அது பொங்கும் போது வெளியில வழிஞ்சிடும். பெரிய பாத்திரமா இருந்துச்சுன்னா வெளியே வழியாம இருக்கும். இந்த மாவை நாம கையால நல்லா கலந்து விடலாம். கண்டிப்பா கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது, கையால தான் கலந்து விடணும். அப்படி கலக்கும் போது தான் மாவு நல்லா புளிச்சி பொங்கி வரும். பாத்திரத்தோட அடி வரைக்கும் நல்லா கை விட்டு கலந்து விடுங்க. அரிசி மாவு அடியில தங்கிடும். அதனால நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு எட்டு மணி நேரம் வைக்கலாம். நான் இங்கே சேலத்தில் இருக்கேன். இங்கே மாவு புளிக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் ஆகுது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து மாவு பொங்கிறதுக்கு டைம் ஆகும். நீங்கள் நார்மலாக இட்லி மாவு பொங்குறதுக்கு எவ்வளவு டைம் விடுவீங்களோ அந்த அளவுக்கு இதுக்கும் டைம் கொடுங்க. இட்லி மாவு நல்லா பொங்கி வரும். நைட்டில் அரைச்சிருக்கு. அடுத்த நாள் காலையில் பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்துருக்கு. இதை கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடலாம். ஒரு சில இட்லி மாவை கரண்டியால் கலக்காமல் அப்படியே இட்லி செய்வாங்க, அப்போ தான் சாஃப்டாக வரும் அப்படின்றதுக்காக. ஆனால் நாம் அப்படி செய்ய வேண்டாம். நம்ம அரிசியும் பருப்பும் சரியான அளவில் சேர்த்து இருக்கிறதுனால மாவு நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி செய்தாலே இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ சாஃப்டான இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்ல வச்சு தண்ணி விடுங்க. தண்ணி அதிகமாக விடக்கூடாது, தேவையான அளவு தான் விடணும். அதிகமாக தண்ணி விட்டீங்கன்னா அடி தட்டில் அந்த தண்ணி ஏறிடும். அடி தட்டில் இருக்க இட்லி மட்டும் ஒரு மாதிரி ஆகிடும்.
அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி விடுங்க. பாத்திரத்தில் தண்ணி விட்டு மூடி போட்டு வைக்கலாம். அது நல்லா கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி நாம் இட்லி தட்டில் எண்ணெய் தடவி மாவு விடலாம். நீங்கள் எண்ணெய் தடவி இட்லி சுடலாம், துணி போட்டு இட்லி சுடலாம். எது உங்களுக்கு விருப்பமோ அதில் செய்யுங்க. ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வரும். இன்றைக்கி நான் எண்ணெய் தடவி தான் இட்லி சுட்டு இருக்கேன். பாருங்க, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இட்லி தட்டை அதில் வைக்கணும். அதுக்கு முன்னாடி இட்லி தட்டை வச்சுட்டோம்னா இட்லி கல் மாதிரி ஆகிடும், சாஃப்டாக வராது. இது முக்கியமான டிப்ஸ், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இட்லி பாத்திரத்தில் குழி எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கோ அந்த அளவுக்கு வேகிறதுக்கு டைம் ஆகும். இந்த இட்லி வேகிறதுக்கு எனக்கு பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு. உங்கள் இட்லி தட்டோட குழி அதிகமாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் ஆகும். இட்லி வெந்தோடனே நல்லா வெந்த வாசனை வரும். பாருங்க, இட்லி நல்லா வெந்துடுச்சு. இதை இட்லி பாத்திரத்துலேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உடனே எடுக்கக்கூடாது. உடனே எடுத்தோம்னா இட்லி சரியாக வராது. சூடு ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போ சூடு நல்லா ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு நாம் இதை எடுத்துக்கலாம். டம்ளரில் தண்ணி விட்டு அதில் இந்த ஸ்பூனை நனைச்சி இட்லி எடுத்தோம்னா இட்லி ஒட்டாமல் வரும். நீங்கள் இட்லி தட்டில் துணி போட்டு இட்லி சுடுவீங்க அப்படின்னா இட்லி தட்டை இன்னொரு தட்டில் கவிழ்த்து வைங்க. இட்லி தட்டை எடுத்துட்டு அந்த இட்லி துணிக்கு மேலே லேசாக தண்ணி தெளிங்க. சூடு ஆயினதும் பொறுமையாக இட்லி துணியை எடுங்க. இட்லி துணியில் ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்க, சாஃப்டாக வந்துருக்கு. இப்போ நாம் தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதே மாவில் தோசை மாவு பதத்துக்கு தண்ணி விட்டு கலந்துக்கலாம். கல் நல்லா காயட்டும். தோசை கல் காஞ்சிடுச்சு. இப்போ நாம் தோசை சுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசா நீங்கள் சுடலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு முருகலான தோசை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா மெலிசா சுடுங்க. ஊத்தாப்பம் மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கனமாகவே செய்யுங்க. ரெண்டுமே நல்லா வரும். இன்றைக்கி நான் மெலிசா தான் சுட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக விடுங்க. பாருங்க, தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துருக்கு. ஆப்ப சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் நான்ஸ்டிக் ஆப்ப சட்டியை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்கிட்ட காஸ்ட் அயன் இல்லை. உங்ககிட்ட காஸ்ட் அயன் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. சூடு ஆனதும் ரெண்டு கரண்டி மாவை எடுத்து இதில் விட்டு நான் வீடியோவில் காமிக்க மாதிரி நல்லா சுற்றி விடுங்க. மூடி போட்டு வேக வைங்க. பாருங்க, ஆப்பம் நடுவில் நல்லா மொத்தமாகவும் சைடில் மெலிசாவும் நல்லா வந்துருக்கு. ஹோல் ஹோலாக வந்துருக்கு பாருங்க. இது வெந்ததும் நாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆப்பத்துக்கு நீங்கள் சட்னியும் யூஸ் பண்ணலாம், தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் தேங்காய் பால் தான் எடுத்துருக்கேன். தேங்காய் அரைக்கும் போதே அதில் ஏலக்காய் சேர்த்துட்டேன். அதனால் இப்போ ஏலக்காய் சேர்க்கலை. கொஞ்சமாக வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஆப்பமும் தேங்காய் பாலும் ரெடி. இந்த ஆப்பத்துக்கு நீங்கள் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம், வெங்காயம் தக்காளி சட்னியும் தொட்டு சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, இது மூணையும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் ஒன்று மட்டும் எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி எப்படி வதக்குறதுன்னு பார்க்கலாம். பேனில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு சிகப்பு மிளகாய் சேர்த்து வறுக்கலாம். இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியான மிளகாய் நீங்கள் சேர்த்தீங்கன்னா மூணு மிளகாயாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுக்கலாம். இது வறுப்பட்டதும் இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்து வறுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா வறுப்பட்டதும் தக்காளி சேர்த்து வதக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஏற்கனவே கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால சின்னதாக ஒரு துண்டு அளவு மட்டும் புளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சூடு ஆக விடலாம். சூடு ஆறினதும் மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி தாளிப்புக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதை சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். karuppu kavuni arisi வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியாக தான் சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டேஸ்டியான டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக செய்து சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் டயட் அப்படின்னாலே டேஸ்ட்டாக சாப்பிட முடியாது அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லை. கருப்பு கவுனி அரிசியை வச்சு நிறைய ரெசிபிஸ் இந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஈஸியாக சமைக்கலாம், டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். அடுத்தது இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.